அண்ணாமலையை திமுக செட் செஞ்சிருக்காங்கிறார்.
இங்க திமுக அண்ணாமலையே செட் பண்ணிட்டாங்க. அதுதான் புரியல. நல்லா பாருங்க எப்படி டைவர்ட் பண்ணுவாருன்னு பாருங்க. அதான் நான் சொன்னேன், எங்க தலைவர் புலி புலி மாதிரி அமைதியா இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆடு வந்து சம்பந்தமே இல்லாம.
திமுக கை கைப்பொம்மை annamalai, திமுகவின் ஏஜென்ட் annamalai, அதான் சொல்றார், திமுகவா அண்ணாமலையை செட் செய்து வைத்திருக்கிறார்கள்ங்கிறார். அதுக்கடுத்தது என்ன சொல்றாருன்னா, புலி புலி அமைதியாக இருக்கும்போது ஆடு வந்து பேசி கொண்டிருக்கிறதுங்கிறார். இதில் ஒரு சின்ன கிராமட்டிக்கல் மிஸ்டேக், இலக்கண பிழை. ஆதவர்ஜுன் ஆடு வந்து பேசி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, ஆடு வந்து கத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கோம். சரி, சொல்லிட்டீங்க, உண்மையா? அண்ணாமலையை செட் செஞ்சுட்டாங்களா டிஎம்கேயை? dmk அண்ணாமலையை செட் செஞ்சுட்டாங்களா? ஆதவ் அர்ஜுன் சொல்வது உண்மையா? நான் சொல்வது ஆதாரப்பூர்வமான உண்மை. அமித்ஷா ஐபி ஐபியை வச்சு, இன்டெலிஜென்ஸ் பீரோவை வச்சு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, அண்ணாமலையை பற்றியும் திமுகவை பற்றியும் விசாரிங்கன்னு. அப்போது இங்கிருந்து சென்ற செய்தி அமித்ஷாவுக்கு, அண்ணாமலைக்கு ஒரு பிஏ இருக்கார், சினிமா நடிகரின் பெயர் கொண்ட பிஏ. அந்த பிஏ ஒரு திமுகவுக்கு நெருக்கமான குடும்பத்தை சேர்ந்தவர். நான் சொல்வது அனைத்தும் உண்மை. நம்புகிறவன் நம்ப, இந்த பிஜேபிக்காரெல்லாம் நம்பாதவன் போ, நீ தான் இப்போ இல்லையே, நீங்கள் யாரும் சேனலில் இல்லையே. நல்ல பிஜேபிக்காரவங்க ஒரு சில பேர் இருக்காங்க நம்ம சேனல்லே, அவங்களுக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறது உண்மை. திமுகவுக்கு நெருக்கமான குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் அண்ணாமலையிடம் உதவியாளராக பிஏவாக இருக்கார், சினிமா நடிகரின் பெயரை கொண்டவர். இவருடைய தாயார் கனிமொழிக்கு மிக மிக நெருக்கமானவர். அவங்க பேர் கூட சொல்லலாம், வேணாம், ஏன்னா அவங்க வயசு அதிகமானவங்க, அவங்கள அர அனாவசியமாக அரசியலில் இழுக்க வேண்டாம். அவங்க கனிமொழிக்கு நெருக்கமானவர்கள். திமுக குடும்பம் அவர்கள் மூலமாக அண்ணாமலையிடம் பிஏவாக இருக்கும் அந்த நடிகர் பெயரை கொண்டவர் மூலமாக செட் செஞ்சு வச்சிருக்காங்க. என்ன செட்டு தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் தி அதிமுக பாஜக கூட்டணி அமையாமல் பார்த்து கொள்ளுங்கள், அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். நம்புறவன் நம்பு, நம்பாதவன் போ. கோடிக்கணக்கான பணம் பேரம் பேசப்பட்டிருக்கிறது. ஐபி ரிப்போர்ட் பார்த்துக்கோங்க, ரகசியமான ரிப்போர்ட். அமித்ஷாவுக்கு மட்டுமே தெரிந்த ரிப்போர்ட். இங்கே இருக்கிற லோக்கல் உங்களுக்கெல்லாம் தெரியாது. bjp பெரிய தலைவர்களுக்கு தெரிந்திருக்கலாம், குறிப்பாக ஹெச் ராஜாவுக்கு இது தெரிஞ்சிருக்கும்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, செட் செஞ்சுட்டாங்க. கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் ஏடிஎம்கேவோட பி bjp யை கூட்டணி சேர விடாது. அதனால்தான் இந்த அசைன்மெண்ட்டு கிடைத்தவுடன் annamalai ஆரம்பத்தில் இருந்து எடப்பாடிக்கு எதிராக பேச ஆரம்பித்தார், கூட்டணியை கெடுத்தார். போன எம்பி எம்பி இதில் அதிமுகவும் bjp யும் கூட்டணி சேர்ந்திருந்தால் அதிமுக ஒரு பதிமூணு டு பதினாலு வாங்கினாங்க, பஸ் இது bjp பதிமூணு டு பதினாலு பர்சன்ட், அதிமுக வந்து இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு பர்சன்ட், ரெண்டையும் கூட்டினீங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்ட் வந்திருக்கும். திமுக ஒரு சீட்டில் கூட வந்திருக்கு, தோல்வி அடைந்திருக்கும். இல்லை பாதிக்கு பாதி bjp அதிமுக கூட்டணி வந்திருக்கும். இதற்காகத்தான் அண்ணாமலைக்கு திமுகவிலிருந்து அவருடைய ஸ்லீப்பர் செல்லு தான் annamalai, திமுகவின் ஸ்லீப்பர் செல். அந்த கூட்டணி வராமல் பார்த்து கொண்டார். பல கோடிக்கணக்கான பணம் பேரம் பேசப்பட்டது, சாதித்து கொண்டார். இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் bjp அதிமுக கூட்டணி சேராமல் பார்த்து கொள்ளுங்கள், அதுதான் திமுக மேலிடம் கனிமொழி மூலமாக இவருடைய பிஏ குடும்பத்திற்கு இட்ட கட்டளை. கோடிக்கணக்கான பணம் கைமாறப்பட்டதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் தான் annamalai துடித்து கொண்டிருக்கிறார், இந்த தடவையும் அதிமுக கூட்டணி வரக்கூடாதுன்னு. இதை தெரிந்து எல்லாவற்றையும் அண்ணா அமித்ஷா தெரிந்தவுடன் போன தடவை கூட்டணி மீட்டிங்கில் எடப்பாடி போகும்போது அண்ணாமலையை கூப்பிட்டு உட்கார வைத்தார். இந்த தடவை கூப்பிடவே இல்லை. இவர் கூட்டணியை கெடுத்து விடுவார், திமுக சார்பாக இவ்வளவையும் இவர் தான் செய்கிறாருங்கிற ரிப்போர்ட் போயிடுச்சு. அதனால தான் இந்த தடவை annamalai இருந்தால் கூட்டணி அமையாது. அதிமுக தொண்டர்கள் annamalai இருந்தால் ஒருத்தன் ஓட்டு போட மாட்டாங்கிற ரிப்போர்ட்டும் போயிடுச்சு. இப்போ எஸ் வி சேகரே இதை சொல்லியிருக்கார். எஸ் வி சேகர் சொல்கிறத கேளுங்க, அந்த கூட்டணி விஷயத்தையும் annamalai விஷயத்தையும் கேளுங்க.
ஏனென்றால் அடிப்படையான அதிமுக உறுப்பினர்கள் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களையும் அதிமுக வழி பற்றியும் மிக தவறாக பேசியதை அதிமுகவில் உள்ள மானமுள்ள எந்த தொண்டனும் மறக்க மாட்டான். ஒரு எடப்பாடி மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிக்காது, அந்த எடப்பாடிக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரும் ஓட்டு போடணும். அதனால் அதை அதை என்னை எடுத்துடாதீங்கன்னு கெஞ்சலாம், இல்லை நானே ராஜினாமா பண்ணிடுறேன், ஐபிஎஸ்சில் ராஜினாமா பண்ண மாதிரி அவங்களே எடுக்கிறதா இருந்தாங்க, அதுக்கு நானே ராஜினாமா பண்ணுறேன்னார் இல்லையா, அது மாதிரி பண்ண. annamalai என்றாலே அரசியலில் பொய் அப்படின்னு அர்த்தம். வாயை திறந்தால் பொய்.
ஆக எஸ் வி சேகர் வந்து நானே சொல்லியிருக்கேன், எஸ் வி சேகர் கோமாளின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் எஸ் வி சேகர் சொல்வது உண்மை. அதிமுக தொண்டன் ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இவர் வந்து கூட்டணியை கெடுப்பார், திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதற்காகங்கிற விஷயமும் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது.
அமித்ஷாக்கு. அதனால தான் மூணு கூட்டத்துக்கே அவர் கூப்பிடல. அதை அது அது அதை ஒருத்தன் சொல்கிறார், இவர் தலைவர் என்கிறார், கூட்டணி விஷயத்தில் இவரை கேட்காமலேயே டெல்லியில் முடிவெடுக்கிறார்கள். எடப்பாடி இப்போ போய் இப்போ சந்தித்து விட்டு வந்து விட்டார், கிண்டல் அடிக்கிறார். அதனால் அது சரியான விஷயம், உண்மையிலேயே நடந்த விஷயம் அப்படிங்கிறது தான். அதை இது இப்பவும் பேசுகிறார் பாருங்க. என்னுடைய கருத்தை நேட்டாவிடம் சொல்லி வந்து விட்டேன் கூட்டணி பற்றி. உங்கள் கருத்து யாருக்கு மேலாகனு பிஏ வச்சுக்கிட்டு என்ன பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நல்லவர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. வருது Annamalai file one two three விரைவில் வருது. இதில் அது இதெல்லாம் அதில் வரும், எலெக்ஷன் டைமில் தான் வரும். அது நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கல. D M K file one two த்ரீன்னு ஒன்றுமே எடுக்காமல் ஊரு bjp க்கு இந்த திமுகவுக்கும் இவருக்கும் ரொம்ப நெருக்கங்கிறது அதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஞானசேகரன் விஷயத்தில் திமுககாரன் அமுக்கிட்டான், கால் டீட்டெயில் வச்சுருக்கேன் நான் கண்டுபிடிப்பேன்னு சொன்னவர் இப்போ ஏன் வாயை திறக்கலை? திமுகவை காட்டி கொடுக்கணும், அமைச்சர் வந்து மாட்டுவார், அதை செய்ய மாட்டார் annamalai. திமுகவின் ஏஜென்ட், அதற்கு பேரம் பேசும் கோடிகள் என்ன? அதுதான் இந்த பிஏ மூலமாகத்தான் மந்திரிகள் எல்லாம் இவரை தொடர்பு கொண்டு என்னை வந்து ஈடியில் மாட்டி விட்டுறாதீங்க, என்னை இன்கம் டேக்ஸில் மாட்டி விடுறாங்கன்னு கோடிக்கணக்கில் பணம் கொடுப்பதாகத்தான் செய்தி வந்திருக்கிறது. ஈடியில் ஈடியிலையும் இன்கம் டேக்ஸ்லேயும் அண்ணாமலைக்கு ஒரு இளவும் செல்வாக்கு இல்லை. அவன் கரெக்டாக ஆதாரம் இருந்தால் தான் எடுப்பான். ஒரே ஒரு விஷயம் அமித்ஷா செஞ்சது, திமுகவை பற்றிய ரகசியத்தை ஈடியில் என்னென்ன எடுத்தீங்களோ அதை அவர் கொடுங்க, அவர் அரசியலாகட்டும்னாங்க. அதனால் dmk ஃபைல் ஒன் டூன்னாரு. அதில் தான் இந்த George bank, Noble Steel Limited இதெல்லாம் வந்தது. அதில் தான். அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஏன் எடுக்கலை? இவருக்கு இங்கே செல்வாக்கே இல்லை. சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கார், அவ்வளோதான். எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு எனக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது, அது இருக்குன்னு பணம் சம்பாதித்து கொண்டு இருக்கிறார். அதனால தான் ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார் பாருங்க, அதை திமுக அண்ணாமலையை செட் செய்து விட்டது. உண்மை, உண்மை, முற்றிலும் உண்மை.